சென்னை ரிப்பன் மாளிகையில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் தலைமையில் தேர்தல் பார்வையாளர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து பேசப்படுகிறது, விவரங்கள் என்ன?
தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவை தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் தலைமையில் சென்னை ரிப்பன் மாளிகையில் தேர்தல் பார்வையாளர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் சென்னை மாவட்டத்தில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் குறித்தும் இதுவரை தேர்தல் குறித்து எந்த மாதிரியான தீவிர கண்காணிப்புகள், பணப்பட்டுவாடா உள்ளிட்ட புகார்கள் குறித்தும் அவர் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிகாரிகள் யாரும் இருக்கக்கூடாது, தேர்தல் நெருங்க நெருங்க பணப்பட்டுவாடா என்பது அதிகரிக்க தொடங்கும், அதனால் பறக்கும் படையினர் தங்களுடைய கண்காணிப்பினை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் மாவட்ட தேர்தல் அதிகாரியினுடைய உத்தரவாக இருக்கிறது. அதே நேரத்தில் காவல்துறை மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும், எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி எல்லா விதமான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்பது மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணனுடைய உத்தரவாக இருக்கிறது.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தேர்தல் பார்வையாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.